பங்குனி உத்திரம் உருவான கதை என்ன தெரியுமா? பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருந்தால் என்ன நடக்கும்? வாங்க கேப்போம்.
இது உங்கள் நிலவின் குரல். நான் உங்கள் யோகவி.
ஒரு காலத்துல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தேவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சிவபெருமான பார்க்க கைலாயத்துக்கு போனாங்க. அவங்க எதுக்காக போனாங்கன்னா, அவங்களுக்குள்ள இருந்த ஒரு பெரிய கவலைய சொல்லத்தான். அதாவது அவங்களோட சக்தி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டே வந்துச்சாம். அசுரர்களோட தொல்லை தாங்க முடியாம அவங்க ரொம்பவும் நொந்து போயிருந்தாங்க. சிவபெருமான் அவங்க கவலைய பொறுமையா கேட்டாரு. எல்லாம் தெரிஞ்சவர் தானே அவரு. உடனே அவங்க கஷ்டத்தை தீர்க்க ஒரு வழி சொன்னாரு. நீங்க எல்லாரும் போய் பார்வதி தேவியை வழிபடுங்க. அவங்கதான் எல்லா சக்திக்கும் மூலம். அவங்க மனசு வச்சா உங்க கஷ்டமெல்லாம் பறந்து போயிடும்னு சொன்னாரு. தேவர்கள் உடனே பார்வதி தேவிய நினைச்சு மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க. அவங்களோட பக்திய பார்த்த பார்வதி தேவிக்கு மனசு இறங்கிடுச்சு. அவங்க தன்னோட சக்தியையெல்லாம் ஒன்னா திரட்டி ஒரு புது ரூபம் எடுத்தாங்க. அந்த ரூபம்தான் மகாசக்தி. அந்த மகாசக்தி எல்லா அசுரர்களையும் அழிச்சு தேவர்களை காப்பாத்துனாங்க. இந்த முக்கியமான சம்பவம் நடந்தது பங்குனி மாசத்துல உத்திர நட்சத்திரம் வந்த நல்ல நாள்ல தான். அதனாலதான் அந்த நாளை நாம பங்குனி உத்திரம்னு ரொம்ப விசேஷமா கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாம இந்த பங்குனி உத்திர நாள் தான் நிறைய தெய்வங்களோட கல்யாண நாளும் கூட. முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் இந்த நாள்ல தான் கல்யாணம் நடந்துச்சாம். அதனாலதான் முருக பக்தர்கள் இந்த நாள ரொம்பவும் புனிதமா கொண்டாடுறாங்க. அதே மாதிரி சிவனுக்கும் பார்வதிக்கும் நடந்த கல்யாணத்தையும் இந்த நாள்ல தான் கொண்டாடுறாங்க. ஏன் திருமாலுக்கும் ஆண்டாளுக்கும் நடந்த கல்யாண வைபவத்தையும் சில கோவில்கள்ல இந்த நாள்ல ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. அதனாலதான் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நிறைய பேர் விரதம் இருக்காங்க. எதுக்காகன்னா அந்த தெய்வங்களோட அருளை பெறணும்னு. விரதம் இருந்து அவங்கள மனசார வேண்டிக்கிட்டா நம்மளோட கஷ்டங்கள்லாம் நீங்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நம்புறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்களாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமாம். இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த விரதம் இருக்கிறதுனால நடக்கும்னு சொல்றாங்க. ஆக பங்குனி உத்திரம் வெறும் ஒரு திருவிழா மட்டும் இல்ல, அது தெய்வங்களோட சக்தியையும் அவங்களோட கருணையையும் நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு நல்ல நாள். இந்த நாள்ல நாம பக்தி சிரத்தையோட விரதம் இருந்து கடவுளை வேண்டிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில எல்லா சந்தோஷமும் வந்து சேரும்னு நம்பலாம்.